ஆமா, நீ சத்தி எங்க? சத்திய காணவே இல்ல. அப்பதான் நின்னா, அதுக்கப்புறம் காணவே இல்லையே. என்ன சாப்பிட போயிருக்காளா என்ன? இல்லக்கா, அவ நம்மள விட்டுட்டு சாப்பிட போக மாட்டா. நானும் அதான் பாக்க கொஞ்ச நேரமா அவ காண்டி எங்க போயிருக்கா? அம்மாவே காணோம். ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கேயோ போயிருக்காங்கன்னு நினைக்கேன். சித்தி அந்தால நிக்குது, அந்த அந்த பொம்பளைகிட்ட பேசிக்கிட்டு சித்தி நிக்குது. ஏவா சத்தியை தான் காணும். போனை வேற எங்க வச்சுட்டு போயிருக்கா? இல்ல போனால அடிக்கலாம். போன் பேக்ல கிடக்கு. போன் அப்பதான் அடிச்சு பார்த்தேன், போன் பேக்ல கிடக்கு. சரி வருவா, வீட்டுக்கு ஏதாவது போயிருக்காளோ என்னவோ தெரியல. ஒரு அப்பா ஏதாவது லக்கேஜ் போய் எடுத்துட்டு வர சொல்லிச்சோ, இல்ல ட்ரெஸ் மாத்த கூட்டு போச்சோ என்ன ஒண்ணும் தெரியல. ஆமா ஆமா, ஒருவேளை அப்படியே தான் இருக்கும். வீட்டுக்கு போயிருப்பாளா இருக்கும் சித்தப்பா கூட.
அண்ணே, அப்படி இங்க பாருங்க, ரெண்டு பேரும் இப்போ பாருங்க. அண்ணே, அப்படி ரெண்டு பேரும் இப்படி பாக்குற மாதிரி பாத்துருந்தாங்க, ஒரு போட்டோ எடுத்துருவோம்.
இந்த போட்டோக்காரங்களுக்கு தொல்லை தாங்க முடியல. கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த போட்டோ எல்லாம் எடுப்போம். இப்ப அந்த போட்டோ எல்லாம் வேண்டாம், சும்மா அஞ்சாறு போட்டோ எடுத்தா போதும்.
இல்லக்கா, இப்ப அஞ்சாறு போட்டோ எடுத்தாச்சுன்னா இதை அப்படியே கல்யாணத்துல ஜாயின் பண்ணிடுவோம். அதுக்குதான் கொஞ்சம் ரெண்டு பேரும் க்ளோஸ்அப்பா எடுத்தா நல்லா இருக்கும்.
இல்ல இல்ல, அப்படி எல்லாம் இங்க எடுக்க வேண்டாம். பொண்ணு மாப்பிள்ளை நிச்சயம் தான் கலைஞ்சிருக்கு, கல்யாணத்துக்கு பாத்துக்கலாம். போதும் போதும், அந்த பெட்டியை கொண்டுட்டாங்க போங்க. இதை கொண்டு யாரும் மேடையில இருக்குனா இது புழு புழு புழுன்னு வருது, கீழே இறங்கி போக மாட்டேங்குது. இங்கனே உட்காந்துருக்கம்மா. சரி அது போட்டோ எடுக்கட்டும்னு இல்லை, அது காலத்திலேயே இருக்கு ஏறி.
அக்கா, நீங்க கொஞ்சம் எந்திரிச்சு நீ அங்க போறீங்களா? இவங்களை விட்டு ஒரு ரெண்டு போட்டோ மாத்திரம் எடுத்துக்கிறேன்.
இப்போ அதான் வேண்டாம்னு சொன்னா உனக்கு புரியாதா? தமிழ்ல தானே சொல்லுதேன், வேற இங்கிலீஷ்லயே பேசிட்டு இருக்கேன். போதும் எடுத்த வரைக்கும், அப்புறம் பாத்துக்கலாம். எல்லாரும் சாப்பிட போயிருக்கா, திருநாள் பூசையில ஒரு போட்டோ எடுங்க, அது போதும். கல்யாணத்துக்கு என்னத்தையும் கொண்டாடுங்க.
ச்சே, போட்டோவும் எடுக்க விட மாட்டேங்காங்க. அண்ணே இருக்கட்டும்ண்ணே, அப்புறமா வேணா எடுத்துக்கலாம்.
மூஞ்ச பேரு மூஞ்ச. என்ன லட்சணத்துலதான் உட்காந்துருக்கு. அவங்களாவது பாவம் அத்தானுக்கு அம்மா. இது ரொம்ப தான் ஒரு அடாவடித்தனமா இருக்குது. நிகி அந்த வாரா பேரு சத்தி வெளியிருந்து. ஆமா, இந்த லூசு வெளியே தான் போயிட்டு வந்திருக்கு போல. எடி வா, எங்க போனடி நீ? எடி சத்தி, எங்கடி போன? இவ்வளவு நேரம் காணோம். எடி கொஞ்சம் பேசாம இருடி, இங்கதான் நின்னேன். நீ பாக்கல எனக்கு நான் என்ன செய்ய? இந்த வாயை மட்டும் பேசாம இரு, எல்லாம் அப்புறமா சொல்லியேன். சித்தி சாப்பிட்டீங்களா என்ன? என்ன உங்களை காணவே இல்லை கொஞ்ச நேரமா? இல்லையா, நீ எங்க தெரிஞ்சவங்களா இருந்தாங்கல்ல, அதான் பேசிட்டு இருந்தேன். தம்பி உங்க கையை கொஞ்சம் காணுங்க தம்பி. யார் நீ? இந்தா இந்த மோதிரத்தை கொஞ்சம் போட்டு விடா. மோதிரமா? ஆமா யாழினி, இந்தா இந்த மோதிரத்தை மாப்பிள்ளை கையில போட்டு விடு. அப்பதே இதை தரணும்னு பார்த்து வீட்டுல வச்சுட்டு வந்துட்டோம். அதான் இப்ப சத்தி போய் எடுத்துட்டு வந்தா. சரி இந்தா போட்டு விடு மாப்பிள்ளை கையில.
ஐயோ, அதுக்கு என்ன, இருக்கட்டுங்க. மோதிரம்லாம் இப்ப எதுக்கு? என் கையிலயே நிறைய மோதிரம் இருக்கதானே செய்யுது, இருக்கட்டுமே.
இல்லத்தா, உங்களுக்கு மோதிரம் தேவையில்லை. ஆனா மத்தவங்களுக்கு எல்லாம் மோதிரம் போடலன்னு எதாவது நினைக்க கூடாது பாத்தீங்களா, அதுக்குதான். சத்யா வாய வச்சுட்டு சும்மா இரு. இந்தம்மா யாழினி, இதை போட்டு விடு மாப்பிள்ளை.
சூப்பரா இருக்கு சார் மோதிரம், நல்லா இருக்கு, நல்லா செலக்ட் பண்ணிருக்கீங்க. யாரு, சத்தி தானே செலக்ட் பண்ணிருப்பா?
ஆமாதான், கரெக்டா சொல்லிட்டீங்களே, நான் தான் செலக்ட் பண்ணேன். மைனி மோதிரம் போட்டாச்சு. மாப்பிள்ளைக்கு மோதிரம் போடாதான் ஒரு குறையா இருந்தது போல இருந்துச்சு. இப்ப போட்டாச்சுல மைனி, இனி இப்ப நிறைவு தானே? பிடிச்சிருக்கா மைனி உங்களுக்கு? பாருங்க. ஆ பார்த்தேம்மா பார்த்தேன், நல்லா இருந்து. கல்யாணங்கிறது ரெண்டு மனசு சேரதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்பமா அப்படி இல்ல, நகையும் பணமும் தான் சேரதுதான் கல்யாணமா இருக்கு. என்னத்த சொல்ல, இந்த காலம் அப்படி இருக்கு. சத்யா, இங்க இருந்து எதையும் எதுவும் சொல்லிட்டு இருக்காத, ஏதாவது சண்டை வந்துடாம நீ பேசாம கீழே இறங்கி வா. நான் என்னமோ சொல்லுங்க, நான் உண்மைதானே சொல்லுங்க, இதுல என்ன இருக்கு? இப்ப கல்யாணம் அப்படிதானே இருக்கு, மனசு சேரது மாதிரியே இருக்கு, பணமும் நகையும் தான் பேசுற மாதிரி இருக்கு. அததான் சொன்னேன், இதுல தப்பு ஒண்ணு இருக்க மாதிரி எனக்கு தெரியல. தப்போ ரைட்டோ நீ ஒன்னும் பேச வேண்டாம், பேசாம இரி நீ சத்யா. அப்பா வர இருக்கு எதுவும் சொல்லும், பேசாம இரி. சரி நான் கீழே போறேன், எங்க சாப்பாடு ரூம்ல போய் பாக்கேன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாரும் சாப்பிட வந்துருக்காங்க. பத்தியாக்கா, அவ என்ன பிள்ளை வளர்த்துருக்கா, பொம்பளை பிள்ளை மாதிரி அது பேசுது. வாய பேரும் வாய் இங்க இருந்து இங்க வர இருக்கப்பா. சே, இப்படியே பொம்பளை பிள்ளைய வச்சுமா வளர்ப்பா? மனநி என்ன பேசுது? யார ஏசுவாவா, என்ன ஏசுவா? ஒழுங்கா இருந்து கூட சொல்லு பத்துக்கோ, என் வாய் தெரியாது போல அவளுக்கு. சும்மா இரு நீலா, எதுவும் சொல்லாத, சண்டை இருந்தா வந்துடாம. நீ சொன்ன மாதிரி அவங்க மோதம் போட்டாச்சுல்ல, பேசாம இரி. ஆமா நான் சொன்னேன், எனக்கு கையில போல கொடுத்துக்கிட்டதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். போவியாங்க, என்ன வாய மூடி வாய மூடின்னு சொல்லிட்டு இருக்க. பேசக்கூடிய இடத்துல பேசினாதான் எல்லாம் கிடைக்கும். வாயை சும்மா மூடி மூடி சிரிச்சுக்கிட்டே இருந்தேன்னா ஒரு கதையும் நடக்காது. பாரு, போடக்கூடிய போட்டல கண் தன்னால வந்து போட்டாளுகளா, அதான் சொல்லுது. அவளும் என்னத்தையும் பேசிட்டு போறா, அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது. நம்ம பிள்ளைங்க மோதிரம் போட்டாளுகளா அதான் பாக்கணும். நல்ல தலையில மிளகா அரைச்சுக்கலான்னு பார்த்தாளுக போல, அதெல்லாம் இந்த நீலாட்டம் நடக்காது. ஏக்கா இந்த பாரு, ஒன் டைம் சொல்லுங்க, இவ்வளவு கொஞ்சம் பார்த்து எடுத்து வைக்க வேண்டிய இடத்துல வை. ரொம்பயும் தலைக்கு மேலே ஏச்சி வைக்காத. சொல்லுதுக்கெல்லாம் சரி சரி தலையாடிட்டு பல்ல பல்ல கஞ்சிக்கிட்டு இருக்காத. நல்ல சாணியை கரைச்சி மஞ்சள் ஊத்துனாப்புல ஊத்திடுவாளுக. நல்ல பெரிய ஆளு பார்த்தாலே தெரியுது, கண்ணை உருட்ட உடைய உருட்டுல. சரி நீலா விடு, வா. சரி சாப்பிட போமா, வா. மோதிரம் போட்டாச்சுல, வாமா போவோம். போலாங்க இரி, இதை நிக்காதுல இவளுக்கு ரெண்டு கொடை கொடுத்துக்கிட்டு என்ன குத்து வச்சு பேசுவா போல, நமக்கு தெரியாத குத்தா, நல்லா நானும் வச்சு பேசுவோம்ல. நீலா சும்மா இரி, எதுக்கு சின்ன பிள்ளைய ஏதாவது பேசிட்டு போகுது, அதுகளுக்கு கூட நம்ம பேச முடியுமா? என்னத்தை புடி நீ பேசிக்கிட்டு இருக்க? வா நீ வேணா போ, நான் கொஞ்ச நேரம் இருந்து உங்களை கூத்தெல்லாம் பாத்துட்டு தான் வருவேன். நீ சொன்னாவும் கேட்க மாட்டேன். சரி வேணா இருப்போம், எந்த ரெண்டு வருஷம் அதே சாப்பிட போவோம். எத்தான் போதும் தான். எவ்வளவு நேரம் தான் உங்க பொண்டாட்டி தோல்ல கையை போட்டுட்டே நிப்பீங்களோ தெரியல. யாரும் உங்க பொண்டாட்டி கூட்டிட்டு போக போறது இல்ல, பயப்படாதீங்க. நாங்கெல்லாம் பிடிச்சவனு இழுத்துட்டு போக போறது இல்ல. இனி உங்களுக்கு அவங்க என்னது இன்னையில இருந்து பரிபூர்ண பொண்டாட்டி ஆயாச்சு. என்னது பாதி பொண்டாட்டின்னு சொல்லுவாங்க, நிச்சயதார்த்தம் கழிஞ்சா பாதி பொண்டாட்டி ஆயாச்சுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இன்னைக்கு பாதி பொண்டாட்டி ஆயாச்சு தான், யாரும் ஒன்றும் கூட்டிட்டு போக போறது இல்ல. இந்த கையை கொஞ்சம் எடுக்கீங்களா? ஐயோ ஆமா, நானும் கவனிக்கவே இல்லையே. கையெடுங்க தோல்ல இருந்து, கையெடுங்க தோல்ல இருந்து. ஐயோ அத்தையெல்லாம் நிக்காங்களே, நான் கவனிக்கவே இல்லை பாத்துக்கோங்க.
அத்தை புத்தையெல்லாம் ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. ஏன் பொண்டாட்டி மேல நான் கை வச்சிருக்கேன், அவங்களுக்கு என்ன? ஒண்ணும் இல்ல, பயப்படாத, பேசாம நில்லு.
சத்யா, என் பொண்டாட்டி அரை பொண்டாட்டி ஆயாச்சு இல்ல, அப்ப என் பொண்டாட்டி மேல கை போடுறது ஒண்ணும் தப்பு இல்லையே. நான் இன்னைக்கு ஃபுல்லா கை போட்டுட்டே தான் இருப்பேன். உங்களுக்கு கடுப்பா இருந்தா நீங்க வேணா கண்ணை மூடிக்கோங்க.
எத்தான் ரொம்ப அழட்டிக்கிடாதீங்க தான். யாழினியக்கா எவ்வளவு க்ளோஸா உங்கள்கிட்ட பேசுறா எடுக்கா கிட்ட நிக்கான்னா அதோட ஃபுல் காரணம் நான் தான். அதோட கிரெடிட் எல்லாமே என்னதான் சேரும் பாத்துக்கிடுங்க. கல்யாணம் முடிஞ்சோன்னு எனக்கு நல்ல பெரிய ட்ரீட்டா வைக்கணும்.
ட்ரீட் வேணா வச்சிடலாம், அதுக்குன்னு ஃபுல் கிரெடிட் உனக்குன்னு எப்படி சொல்லலாம்?
இப்ப கேட்டீங்களா, அது கேள்வி. அக்கா உங்கள்ட்ட போன் பேசவே மாட்டா தெரியுங்களா உங்களுக்கு? ஞாபகம் இருக்கா? நான் தான் பேசுக்கா அத்தான்ல கல்யாணம் பண்ண போறவர்ல என்ன சொல்லி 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 இந்த ஸ்லோ பாய்ஸ்ன்னு கொடுப்பாங்களா அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமா சொல்லி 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 கொடுத்து கொடுத்து அவ மண்டையை மாத்தி உங்கள்கிட்ட பேச வச்சேன். நல்ல அழகா ரெண்டு பேரும் கொஞ்சிட்டு நிப்பீங்களே.
அட ஆமா ஆமா சத்தி, நீ சொல்ல சரிதான். பேசவே மாட்டா என் யாழினி. இப்ப பாரு என்கிட்ட பேசுறா எடுக்கிறா கேஷுவலா இருக்கிறா. கண்டிப்பா உனக்கு இன்னைக்கு சாயந்தரமே ட்ரீட் தான். என்ன எந்த ஹோட்டல்ல போய் சாப்பிடலாம்? ஸ்டார் ஹோட்டல் போமா?
ஐயோ அதுக்குன்னு இவ்வளவு அவசரம்லாம் வேண்டாம் தான். கல்யாணம் முடியட்டும். கல்யாணம் முடிஞ்சு 2 நாள் கழிச்சு ஸ்டார் ஹோட்டல்ல வைப்பீங்களோ இல்ல தாஜ் ஹோட்டல்ல வைப்பீங்களோ தெரியாது, பெரிய ஹோட்டலா கூட்டு போய் நல்ல ட்ரீட் வைக்கணும், சரியா?
கண்டிப்பா கண்டிப்பா வச்சிடலாம் சத்தி. நிகி ரெண்டு பேருக்கு. நிகி என்ன அமைதியாவே இருக்க?
காலையிலே எந்திரிச்சதுல தான் டயர்டா இருக்கு. நிகி அந்த கண்ணாடிக்கு மூஞ்ச பாரா, ரொம்ப கொடூரமா இருக்குல்ல. போட்டோகிராஃபரை கூட வச்சு ஒரு போட்டோ எடுப்போம். என்ன ஞாபகமா இருக்கும் பத்தியா? போட்டோகிராஃபரனே கொஞ்சம் வாங்க, ஒரு போட்டோ எடுங்க எல்லாத்தையும் சேர்த்து வச்சு. அண்ணே அண்ணே எல்லாரும் ஃபுல்லா கவர் ஆகுற மாதிரி எடுங்க. நானும் நிகி இந்த போட்டோ இல்லாட்டா கூட பரவாயில்ல, அந்த சைடு அப்படியே அந்த போட்டோ கரெக்டா இருக்கணும். இந்த சைடு திரும்பி எடுக்கீங்களா?
இல்லம்மா, ரெண்டு பேரையும் தனித்தனியா எடுத்து இப்படி ஜாயின் பண்ணிடுவேன், அதுக்குதான் எடுத்தேன். அக்கா கொஞ்சம் சிரிக்கிறீங்களா? சிரிச்ச மாதிரி நின்னுங்க.
ஏன் மூஞ்சே இப்படிதான் எடுக்க முடிஞ்சா எடு, இல்ல போயிட்டே இரு. நிகி செம நோஸ் கட்டு உங்களுக்கு. யோசிச்சு படக்கவே முடியல. சந்தோஷ் தம்பி வாங்க சாப்பிட போலாம். ரொம்ப நேரம் ஆச்சுல நீங்க வந்து. வாங்க குழந்தை வாங்க சாப்பிட போலாம். எங்க கூட்டிட்டு வாங்க எல்லாத்தையும், பார்த்து பேசிட்டே இருக்கீங்க.
இல்லம்மா கூப்பிட்டேன், அவங்கதான் இல்ல போவோம் போவோம்னு இருக்காங்க. அதுக்கு என்ன ஆண்டி, சாப்பிடுறோம் சாப்பிடுறோம், கொஞ்சம் பேசிட்டு இருந்தோம், <laughs> சாப்பிடலாம். ஆமா காமாட்சி, மோதிரம் ஏதாவது மாப்பிள்ளைக்கு வாங்கியிருந்தியா? அந்த லட்சுமி போடுதா?
மோதிரமா? இல்லையங்க. ஆமா மோதிரம் போடுதா லட்சுமி? என்னன்னு தெரியலையே. அந்த வாரா கேக்குறேன் என்ன ஏதுன்னு.
சரி மைனி, நல்லபடியா விசேஷம்லாம் முடிஞ்சு பாத்தீங்களா? நல்லபடியா இனி கல்யாணமும் அடுத்து நடக்கும்.
ஆமா ஆமா குழந்தை, ஒரு வீட்டுல பொண்ணா இருக்கிறதுக்குள்ள பெரிய பாடுதான். என்ன நிச்சயார்த்தம் நல்லபடியா முடிஞ்சு நீ கல்யாணம் இருக்கு, கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சு விடணும். அடுத்தது என்ன, அன்பு நானும் தானே, இவரு 3 பேரும் தான். அன்புக்கு நீ 2-3 வருஷம் கழியட்டு நல்ல வேலையெல்லாம் கிடைச்சோன்னா அவனுக்கு பார்க்கணும். நீ உங்க வீட்டுலதான் அடுத்தது குழந்தை, 2 பிள்ளைகள் இருக்கு. சத்யாக்கு 2 வருஷம் காலேஜ் இந்த வருஷம் முடிக்க போறல்ல, இனி ஒரு வருஷம் தான். இப்பவுமே பொண்ணை மாப்பிள்ளை அந்த மாப்பிள்ளைய பார்க்க ஆரம்பிச்சாதான் ஒரு வருஷத்துல கல்யாணத்தை முடிக்கலாம்.
ஆமா மைனி, அவளுக்கும் பார்க்கணும், வயசு போயிட்டு தான் இருக்கு. அவளும் சொல்லிக்கிட்டே இருப்பா, படிக்க வச்சது போதும், கல்யாணத்தை பண்ணுவோம், மாப்பிள்ளைய பாருங்க பாருங்கன்னு சொல்லுவா. நான் தான் சின்ன பிள்ளை இல்ல, படிக்கட்டு. எல்லாம் பொம்பளை பிள்ளைகளை பொறுத்தவரை நம்ம வீட்டுல இருக்கிறது வரைதான் அதுகளுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்னா என்னது, சந்தோஷமா இருக்கும். போகக்கூடிய இடத்துல வீட்டுல இருந்த மாதிரி இந்த அளவுக்கு சந்தோஷம் வராது. நம்ம வீட்டுல என்ன 12 மணி தூங்குவோம், கேட்டதை சாப்பிடும், விரும்பினதை சாப்பிடும், விரும்பினதை எந்திக்கும். போகிற இடத்துல அப்படி இருக்காது. அதான் இருக்கிறது கொஞ்ச நாள் கூட நம்ம வீட்டுல சந்தோஷமா இருக்கட்டுமே நான் பாக்கேன். ஒரு 2-3 வருஷம் கழியட்டுமேன்னு இருக்கேன். ஏ அப்பா, அவ்வளவு நாளா? என்ன என்ன தம்பி, என்ன சொன்னீங்க? ஐயோ, ஆர்வ குளர்ல உலகிட்டேன். இல்லைங்க, அவ்வளவு நாள் ஆகுமா என்னன்னு கேட்டேன். பொம்பளை பிள்ளைங்களை சீக்கிரம் கல்யாணம் பண்ணி கொடுக்கறதானே பொதுவா நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதான் 3 வருஷமா 4 வருஷமா அப்படின்னு கேட்டேன். ஆமா தம்பி, பொம்பளை பிள்ளைய சீக்கிரம் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் தான். எங்க அம்மா அப்பா எல்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க. எனக்கும் அக்கா தங்கச்சி இருக்குந்தாங்கல்ல, கட்டி கொடுக்கணும், சீக்கிரம் கட்டி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. நான் தான் அந்த காலத்துல பிள்ளைகளை 18 வயசுலயே தள்ளி விட்டுருவா. நம்ம அப்படி இருக்கக்கூடாது. பிள்ளைகளுக்கு கொஞ்சம் விவரம் தெரியணும், படிக்கணும். அது யாரு கையும் எதிர்பார்த்து நிக்க கூடாது. நல்லா படிக்கணும், அதுக்கு ஒரு வேலை வாங்கிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு ஒரு ஐடியால நான் இருக்கேன். சத்யா மாதிரியே இருக்காருப்பா அவங்க அப்பா. வேலை வேலை படிச்சு முடிச்சுட்டு 3 வருஷம் கல்யாணமா, அப்புறம் வேலை வேற, எப்படியும் 4-5 வருஷம் இழுத்துரும் போல. அந்த அளவுக்குலாம் அந்த பாடி தாங்காதுப்பா. ஒரு வருஷத்துல கல்யாணத்தை முடிக்கணும். அவங்க ஓட சொல்லிட்டு இருக்கட்டும். மாமா, எப்படி பார்த்தாலும் உங்க மருமகன் நான் தான், கவலைப்படாதீங்க. தம்பி, உங்களுக்கு தெரிஞ்ச இதுல நல்ல மாப்பிள்ளை இருந்தாலும் சொல்லுங்க. இப்பவுமே பார்க்க ஆரம்பிச்சாதான் மைனி சொன்ன மாரி ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ள கல்யாணத்தை முடிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது மாப்பிள்ளை இல்ல தரகரோ யாராவது இருந்தா சொல்லுங்க. என்ன தம்பி? ஆமா, சந்தோஷ் தம்பிக்கு தான் வெளிப்பழக்கம் நிறைய இருக்கு, ஆளு நிறைய தெரியுமே. தம்பி இருந்தா சொல்லுங்க, நல்ல மாப்பிள்ளையா இருந்தா சொல்லுங்க. சத்யாக்கும் கூடிய சீக்கிரம் கல்யாணத்தை முடிக்க வேண்டியதான். ஐயோ கொடுமை கொடுமை. ஐயோ மாமா, உன் மாப்பிள்ளையே நான் தான் ஐயா. ஐயா கொடுமைப்படுத்துங்க என்ன.
என்ன எல்லாரும் இன்னும் சாப்பிடலையா? நேரம் இல்ல. சந்தோஷ் தம்பி வாங்க சாப்பிடலாம். என்ன வாங்க. அதான் லட்சுமி கூப்பிட்டுட்டு இருக்கேன், பேசிக்கிட்டே இருக்காங்க. நேரம் இல்ல, வாங்க சாப்பிடுன்னு கூப்பிட்டுட்டு இருக்கேன்.
சத்யா குழந்தையா என்ன ஒரு வார்த்தை சாப்பிடுவாங்கன்னு கூப்பிடலையே.
அட வாங்கத்தான், கூப்பிட்டா வரணும், நீங்க தான் எங்களை கூப்பிடணும். வாங்கத்தான், எல்லாரும் போய் சாப்பிடுவோம். ஆமா லட்சுமி, மாப்பிள்ளைக்கு மோதிரம் போட்டியே, இதுக்கு இப்ப ஏன் மோதிரம் போட்ட? போட இருந்தா கல்யாணத்துக்கு போட வேண்டியதுதானே. அதுக்கு என்னக்கா, கல்யாணத்துக்கு மோதிரம் போட்டுட்டா போச்சு, இதுல என்ன இருக்கு? மோதிரம் யாருமே எடுத்து வச்சிருந்தேன் பாத்துக்கோ. அதான் சத்தியாட்ட சொல்லி வீட்டுல போய் எடுத்துட்டு வர சொன்னேன், மறந்து போச்சு. அதான் போட்டாச்சு இல்ல, நம்ம மாப்பிள்ளை நம்ம தானே செய்யணும். போட்டது தப்பு சொல்லல லட்சுமி, இப்ப போட்டது கல்யாணத்துக்கு போட வேண்டியதுதானே. தங்கம் என்ன 50க்கு 100க்குமா விக்கி, இப்போ இருக்க அப்புறம் இருக்கன்னு போடுறதுக்கு? இருக்கட்டுக்கா, நம்ம மாப்பிள்ளைக்கு தானே, எத்தனை அடி போட்டா என்ன, நம்ம மாப்பிள்ளை தானே, போடட்டு, இதுல என்ன இருக்கு? சரி அதை விடு, வா எல்லாரும் போய் சாப்பிடலாம், நேரம் இல்ல. வாங்கத்தான், என்னங்க வாங்க சந்தோஷ் தம்பி, வாங்க சாப்பிட போவோம்.
என்ன சத்யாவோட அம்மா மோதிரம் வாங்கினது எல்லாத்தையும் மறைக்காங்க, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. சரி நமக்கு என்ன, அது ஆமா அதான் சத்யா சொன்னான்ல. சரி சரி, இப்போதைக்கு இவங்க சொன்னாலும் சங்கடப்படுவாங்க, அதான் சொல்லியிருக்க மாட்டாங்களா இருக்கும்.
ஏக்கா, உன்னை பக்கத்து வீடு தானே அந்த அவங்களாம், கூப்பிடுக்கா சாப்பிட கூப்பிடு. யார் ராசாத்தி பாட்டி, ராணி அக்கா வாங்க சாப்பிட.
அவன் வரமா போன முதல்ல ஒரே கூட்டம், அதான் இங்கிட்டு உட்காந்துருக்கோம். காமாட்சி, ஜோடி சூப்பரா இருக்கு பத்துக்கோ, நல்லா இருக்கு. ஏழ்னைக்கு தரமான மாப்பிள்ள. அப்படியாக்கா? சரி சரி, சொந்தக்கார பையன் தான், உங்களுக்கு தெரியும்ல, சொல்லியிருக்கோம்ல. ஆமா ஆமா தெரியும், சொல்லுதேன் ஜோடி சூப்பரா இருக்குன்னு.